ஒரு போராளியும் ஒரு முன்னாள் போராளியும் இராணுவத்திற்கு ஆட்காட்டி கொண்டு கொண்டிருந்த ஒரு முன்னாள் ஆட்காட்டியும் வளசரவாக்கத்தில் சர்க்கரை கம்மியாய் ஒரு டீ சொல்லிவிட்டு கடையில் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள் என்கிற விஷுவல் இருக்குல்ல, அது எனக்கு கொடுத்த பெயின் இருக்குல்ல அந்த வரி.
ம்.
பல கதைகளை இந்த மாதிரியான ஒரு வரிகளின் துவக்கம் இருந்துச்சுனாவே என்னால் அதுக்கப்புறம் வாசிக்க முடியாது.
ம்.
முத்துலிங்கம் சொல்கிறாரு, ஒரு கதையினுடைய முதல் வரி அல்லது முதல் பத்தி அந்த கதைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அது உங்களை உள்ளே இழுத்து கொள்ள வேண்டும். இப்போ இப்படி ஒரு கதையை அகர முதல்வன் ஆரம்பிக்கிற போது நான் அந்த அந்த காட்சிக்குள்ளாக போய்விடுகிறேன். நான் ரொம்ப அதுக்குள்ளே துவஞ்சி போகிறேன்.
ம்.
அப்போது எனக்கு அந்த போராளியினுடைய பாஸ்ட் லைஃப், அந்த ஆட்காட்டி பெண்ணினுடைய ஒரு பாஸ்ட் லைஃப், இவர்கள் எங்கே இருந்திருப்பார்கள்? கொழும்பில் இருந்திருப்பார்களா, யாழ்ப்பாணத்தில் இருப்பா இருந்திருப்பார்களா, கிளிநொச்சியில் இருந்திருப்பார்களா, எங்கிருந்து இவர்கள் இராணுவத்திற்கு உளவு சொல்லியிருப்பார்கள், இந்த பழைய போராளி எங்கிருந்து இந்த போரை எதிர்கொண்டிருப்பான், இவன் எப்படி தப்பித்து வந்தான், இவர்கள் ரெண்டு பேரும் எப்படி வளசரம், இப்படி பல விடயங்களை திரும்ப திரும்ப பின்னி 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 என்னுடைய மூளையில் அந்த கதையை என்னை ஸ்பரிசிக்க வைக்கிறது, என்னை வாசிக்க வைக்கிறது.
ம்.